ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்தி ரேவதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி வந்து பார்த்தோம்னா முத்துப்பாண்டிக்கு எதிராக வந்து அவங்க டீமை ரெடி பண்ணியிருக்கிறாங்க. அப்போ அந்த டீமில் உள்ள எல்லாருமே வந்து இறங்கவும் முத்துப்பாண்டி டீம் பார்த்தோம்னா அவங்க கையில் வந்து ஒரு கூர்மையான ஆயுதத்தை வச்சு அவங்க அட்டாக் பண்ணவும் ஒவ்வொருத்தரையாக வந்து அவங்க அவுட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இதனால சரவணனும் மீனாட்சி அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ என்னங்க இந்த மாதிரிக்கு நடந்துட்டு இருக்குது, கடைசியில் நம்ம தோத்து போயிடுவோம் போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இப்போ இளையராஜாவும் ரேவதியும் வந்து கார்த்திகிட்ட சொல்றாங்க, கார்த்தி நம்ம டீம்ல உள்ள எல்லாருமே அவுட் ஆகிட்டே இருக்கிறாங்க, அதனால இப்போ என்ன பண்றதுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ அந்த டீம்ல உள்ளவங்களாம் வந்து அதாவது கார்த்தி டீம்ல உள்ளவங்களாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரிக்கு ஒரு கூர்மையான ஆயுதத்தை அவங்க கையில வச்சிருக்கிறாங்க, அதை வச்சு தான் எங்களை அட்டாக் பண்றாங்க, இதனால தான் எங்களால் வந்து ஜெயிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இதனால கார்த்திக்கு அவங்க மேல ரொம்பவே கோபம் வருது. அப்போ வந்து ரேவதி சொல்றாங்க, கார்த்தி இதுக்கு மேலே நீ அமைதியா இருக்கார, பேசாம நீயே வந்து களத்துல இறங்கிரு அப்படிங்கவும் அப்ப இளையராஜாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா மாப்பிள்ள கண்டிப்பா நீ இந்த களத்துல இறங்கினாதான் நம்ம ஜெயிக்க முடியும், அது மட்டும் இல்லாம அந்த டீம்ல உள்ள ஒவ்வொருத்தரும் வந்து கூர்மையான ஒரு ஆயத்தை வச்சு இந்த மாதிரிக்கு அட்டாக் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அதனால அவங்களுக்குலாம் சரியான ஒரு பதிலடி கொடுக்கணும்னா அது ஒன்னால மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தது பார்த்தோம்னா கார்த்திக் களத்துல இறங்குறாங்க. உடனே வந்து இளையராஜாவும் ரேவதி சொல்லிட்டு இருக்கிறாங்க, இன்னும் அவ்வளவுதான், நம்ம தான் ஜெயிக்க போறோம், அதான் கார்த்திக் களத்துல இறங்கிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இப்ப மீனாட்சியும் சரவணனும் சந்தோஷப்பட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா கார்த்தியை களத்துல இறங்குறாங்க. இறங்குனதுமே அதே மாதிரிக்கு கூர்மையான ஆயத்தை எடுத்து கார்த்தியை அட்டாக் பண்ண வரவும் கார்த்தி அவங்களெல்லாம் அடிச்சு வெளுத்து வாங்கியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம போட்டியில அவ்வளவு வரையும் தோக்கடிச்சு ஜெயிச்சும் காட்டியிருந்தாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத முத்துப்பாண்டி அப்படியே அதிர்ச்சி அடையவும் அடுத்து பார்த்தோம்னா முத்துப்பாண்டி டீம்ல உள்ள ஒவ்வொருத்தரும் அடி வாங்கி ஐயோ என்னங்க இந்த மாதிரிக்கு போட்டு எங்களை வெளுத்து வாங்கிட்டாரு, அடி வலி தாங்க முடியலன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்ப கார்த்தி வந்து இந்த போட்டியில ஜெயிச்சு காட்டியிருந்தாங்க. இதனால பார்த்தோம்னா சரணோட அதாவது அந்த ஊர் மக்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க, நம்மளுக்கு ஒரு வெற்றியை தே அவர் தந்திருக்கிறாரு, அது மட்டும் இல்லை நம்ம இத்தனை வருஷம் நம்ம கோயிலுக்குள்ள போகாம இருந்தோம், அது எல்லாமே வந்து இப்போ வந்து முடிஞ்சு போச்சுது, நம்ம நம்மளுக்கு கோயிலுக்குள்ள போகலாம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து கார்த்தியை தூக்கி வச்சு அவங்க கொண்டாடிட்டு இருக்கவும் இதை பார்த்துட்டு இருக்கிற முத்துப்பாண்டி அப்படியே அதிர்ச்சடைகிறாங்க. கடைசியில் இந்த வெளியூர்காரங்கிட்ட நம்ம தோத்து போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோவத்தோடு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா கார்த்திக் வந்து அந்த வெற்றியோட கோப்பையை வந்து அவங்க கையில கொடுக்கவும் உடனே கார்த்தி அந்த கோப்பையை வாங்கி அவங்க சரவணன் கையில கொடுக்குறாங்க. அப்ப சரவணன் சொல்றாங்க, கார்த்தி இந்த கோப்பை உங்களுக்கு தான் போய் சேரணும், உங்களால தான் இன்னைக்கு இந்த வெற்றி எங்களுக்கு கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்லவும் அப்ப அந்த ஊர் மக்களும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா நீங்க இந்த அளவுக்கு வந்து எங்களுடைய மான மரியாதையை காப்பாத்தி கொடுப்பீங்கன்னு சொல்லி நாங்க எதிர்பார்க்கவே இல்லை, உண்மையிலேயே இந்த வெற்றி வந்து உங்களுக்கு தான் வந்து நாங்க வந்து சமர்ப்பிக்கணும், எங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை ரொம்பவே பெருமையா பேசிட்டு இருக்கவும் அப்ப ரேவதியும் வந்து கார்த்திகிட்ட ரொம்ப சந்தோஷப்பட்டு பேசிட்டு இருக்கவும் இதெல்லாம் முத்துப்பாண்டி பார்த்துக்கிட்டு உடனே வந்து அவங்க நினைக்கிறாங்க, இவனை சும்மா விடக்கூடாது, இவன் எப்படி இந்த ஊரை விட்டு தாண்டிடுவான்னு நானும் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி கோபத்தோட போகவும் அடுத்து இங்க பார்த்தோம்னா வந்து மயில் வாகனத்தை தான் காட்டுறாங்க. மயில் வாகனத்துல வந்து ரோஹிணி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, கார்த்தி ரேவதி இவ்வளவு நேரம் ஆச்சுது, அவங்க எங்க தான் அப்படி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்ப அங்க சந்திரகலா வந்திருந்தாங்க. வந்ததுமே அப்ப மயில் வாகனம் வந்து ரோஹிணி கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரிக்கு வந்து ரேவதியோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் அவங்க போயிருக்கிறாங்க. அங்க போன இடத்துல ஏதோ ஒரு பிரச்சனையா, அது முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் தீர்த்து வச்சதுக்கு அப்புறமா தான் கார்த்தி ரேவதியை கிளம்பி வருதா சொல்லிட்டாங்க அப்படிங்கவும், என்னங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க, ஏற்கனவே இங்க வந்து அம்மா பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாங்க, இதுல வர இப்ப அங்க வர பிரச்சனையான்னு சொல்லிட்டு இருக்கவும், ஆமா நானும் சொல்லியாச்சு, ஆனா என்ன பண்றதுக்கு தெரியலையே, சகல எங்க போனாலும் சரிதான் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருது, அதை தீர்த்து வைக்கிறதே அவருக்கு வேலையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இதை கிட்டதுமே சந்திரகலா போடா போ, அங்கேயும் இப்ப பிரச்சனையை ஆரம்பிச்சிட்டியா நீ, இப்ப இதை வச்சு நான் என்ன பண்றேன் பாரு, ஆனா என்ன பிரச்சனை என்ன நடந்துச்சுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு சந்திரகலா சிவனாண்டிக்கும் முத்துவேலுக்கும் ஃபோன் பண்றாங்க. அப்ப அவங்களும் சொல்லு சந்திரகலா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து சந்திரகலா வந்து சிவனாண்டிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரிக்கு கார்த்தி ரேவதி அந்த ஊருக்கு போயிருக்கிறாங்க, அங்க வந்து ஏதோ பிரச்சனையா, அது என்ன பிரச்சனை என்னன்னு சொல்லிக்கிட்டு எனக்கு இப்போ உடனடியாக நீங்க தெரிவிக்கணும், அது என்னன்னு சொல்லிட்டு நீங்க கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லவும் உடனே சிவனாண்டி முத்துவேலு சொல்லின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தோம்னா என்ன பிரச்சனை ஏது நடந்துச்சுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அவங்க விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது அவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரிய வருது. அடுத்தது அவங்க சந்திரகலாவுக்கு ஃபோன் பண்றாங்க. இந்த மாதிரிக்கு வந்து முத்துப்பாண்டிக்கும் அந்த சரவணனுக்கும் வந்து ஏதோ பிரச்சனை இருந்திருக்கு போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனை வந்து இப்போ கார்த்திக்கும் முத்துப்பாண்டிக்கும் பிரச்சனையாகி போச்சுது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து அவங்க சந்திரகலாட்ட சொல்லவும் இதை கிட்டதுமே சந்திரகலா சந்தோஷப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த முத்துப்பாண்டியை பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், அவன் ரொம்பவே மோசமானவனா, அவன் ரொம்ப நல்லவன் கிடையாது அப்படிங்கவும் அப்ப சந்திரகலாட்ட சிவனாண்டி சொல்றாங்க, ஆமா நானும் கேள்விப்பட்ட வரைக்கும் இந்த முத்துப்பாண்டி ரொம்ப மோசமானவனா, இப்ப அவனுடைய முழு கோபமும் வந்து கார்த்தி மேலதான் இருக்குது அப்படின்னு சொல்லவும் இதை நம்மளுக்கு சாதகமா பயன்படுத்திக்கணும்னு அப்படிங்கிறாங்க. என்ன சொல்ற சந்திரா அப்படிங்கும் போது அப்ப சந்திரா வந்து தன்னுடைய திட்டத்தை சொல்லவும் இது கேட்டதுமே சிவனாண்டி முத்துவேலும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. நம்ம ஒண்ணு கொஞ்ச நேரத்துல முத்துப்பாண்டி நம்ம சந்திக்கணும் அப்படிங்கவும் உடனே சரின்னு சொல்லிட்டு சிவனாண்டி முத்துவேல் சந்திரகலா இவங்க மூணு வந்து முத்துப்பாண்டியை சந்திக்கிறதுக்காக போறாங்க. அப்ப முத்துப்பாண்டி வந்து நீங்க யாரு, நான் உங்களை பார்த்ததே கிடையாது அப்படிங்கும் போது நீங்க என்ன பார்த்தது கிடையாது, ஆனா உங்களை பத்தி நாங்க நிறைய கேள்விப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லவும் சரி இப்ப எதுக்காக என்ன பார்க்க வந்திருக்கிறீங்க அப்படின்னு முத்துப்பாண்டி வந்து இவங்க மூணு பேர்கிட்ட கேட்டுட்டு இருக்கவும் அப்ப சந்திரகலா வந்து கார்த்தி அப்படின்னு சொல்லவும் என்னது இந்த கார்த்தியா, அவனுடைய ஆட்கள்லாம் நீங்க உங்களை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு முத்துப்பாண்டி சொல்லவும் கார்த்தின்னு பேர் சொன்னதுக்கே எங்க மேல நீங்க இந்த அளவுக்கு கோவப்படுறீங்கன்னா அந்த கார்த்தி மேல நீங்க எந்த அளவுக்கு கோவமா இருப்பீங்கன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியுது. ஆனா நீங்க எப்படி வந்து கார்த்திக்கு வந்து நீங்க வந்து எதிராக இருக்கிறீங்களோ அதே மாதிரிக்கு தான் அந்த கார்த்தியை எங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே முத்துப்பாண்டி வந்து பாக்குறாங்க, நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படிங்கும்போது அந்த கார்த்தி வேற யாரும் கிடையாது, எங்க அக்கா பொண்ணை அவன் கல்யாணம் பண்ணி இருக்கிறான் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே என்னங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க, அப்போ கார்த்தி உங்க வீட்டு மாப்பிள்ளை, அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஏன் கார்த்தி பிடிக்காம இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து சந்திரகலா நடந்த கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டதுமே முத்துப்பாண்டி ஓஹோ இவ்வளவு தூரம் கதை நடந்திருக்குதா, அப்போ அவன் இவ்வளவு தூரம் அவன் பண்ணியிருக்கிறான் அப்படிங்கும்போது ஆமா அந்த கார்த்தியை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு தான் நாங்களும் துடியா துடிச்சிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லவும் அந்த கார்த்தி லேஸ்பட்டவன் கிடையாது, அது மட்டும் இல்லாம வெளியூர்ல இருந்து இந்த ஊருக்கு வந்து உங்களையும் அவன் எதிர்த்திருக்கானா, அப்போ அவனை பத்தி நீங்க தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கும்போது ஆமா என்ன இந்த ஊர்ல யாருமே எதிர்த்தது கிடையாது, என் முகத்தை பார்த்தாலே எல்லாரும் அரண்டு ஓடிடுவாங்க, ஆனா அப்பேற்பட்டவன் இன்னைக்கு என்னன்னா அந்த ஊர் மக்களுக்காக அவன் போட்டியில ஜெயிச்சு அந்த கோயிலுக்குள்ளேயே அவன் வரவழைச்சிருக்கிறான், அவனை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், எனக்கு எத்தனையோ எதிரி இருக்கிறாங்க, ஆனா இந்த மாதிரிக்கு ஒரு எதிரியை நான் பார்த்ததே கிடையாது, இப்போ எனக்கு முழு எதிரியே இவன் தான், இவனை நான் சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இது கிட்டதுமே சிவனாண்டி முத்துவேலும் அவங்க சந்திரகலா மூணு பேரும் சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. உடனே வந்து முத்துவேல் வந்து சிவனாண்டிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, மகனே நம்மளுக்கு மேல அந்த முத்துப்பாண்டி ரொம்பவே கார்த்தி மேல கோவமா இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், ஆமா சித்தப்பா அவனுடைய முகத்தை பாருங்களா, கார்த்தின்னு சொன்னதுமே அவன் முகம் எந்த அளவுக்கு வந்து கோவத்தோட இருக்கிறான் பாருங்க அப்படிங்கவும் உடனே சிவனாண்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க, அந்த கார்த்தியோட கதையை முடிக்கணும் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே முத்துப்பாண்டி பாக்குறாங்க, என்னங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமா அந்த கார்த்தியோட கதையை முடிக்கணும் அப்படிங்கவும் இதை தான் நானும் நினைச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, ஆனா அந்த கார்த்தியோட கதையை முடிக்கணும்னா அதுக்கு முன்னாடி நீங்க வந்து ரேவதியை தூக்கணும் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க, கார்த்தியோட கதையை முடிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா ரேவதி வந்து உங்க அக்கா பொண்ணு தானே, அப்படி இருக்கும்போது அவங்கள எதுக்காக நீங்க தூக்கணும்னு சொல்லிட்டு இருக்கீங்க? கார்த்தியோட கதையை முடிக்கணும்னா அவ்வளவு சீக்கிரத்துல நடக்காத கதை, அதனால ரேவதியை இந்த மாதிரிக்கு நீங்க தூக்கிட்டு வந்துருங்க, அப்ப ரேவதியை தேடி கார்த்தி அந்த இடத்துக்கு வருவான், அப்படி வரும்போது நீங்க கார்த்தியோட கதையை முடிச்சாலும் சரிதான், இல்ல கூட ரேவதியோட கதையை முடிச்சாலும் சரிதான், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படிங்க. என்னங்க பேசிட்டு இருக்கிறீங்க, உங்க அக்கா பொண்ணுன்னு கூட பார்க்காம இப்படிலாம் சொல்றீங்களே அப்படிங்கும் போது, எனக்கு எங்க அக்காவே பிடிக்காது, அப்புறம்லாம் எங்க அக்கா பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், சரி நீங்க சொல்றத பார்த்தாக்கி நீங்க ஏமா ஏன்னா என்னோட நீங்க ரொம்ப கோவமா இருக்கீங்க போலுங்க அந்த குடும்பத்தார் மேல அப்படிங்கவும், ஆமா அது இத்தனை வருஷம் பகையாக்கும், என்னையும் என் புருஷனையும் வந்து அவமானப்படுத்தினாலா அந்த ரேவதியை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசுல நினைக்கவும், இங்க பாருங்க நீங்க ரெண்டோரோட கதையை முடிச்சாலும் சரிதான், நான் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிடுவேன் அப்படின்னு சொல்லவும், அதனால ரேவதியை தூக்கிடுங்க, ரேவதியை தூக்கிட்டு அவனை மிரட்டுங்க, நான் சொல்ற மாதிரிக்கு மிரட்டினீங்கன்னா ரேவதி மேல இருக்கிற பாசத்துல ரேவதியை காப்பாத்துறதுக்காக அவங்க வருவான், அவங்க கதையை சேர்த்து நீங்க முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லவும், இப்படி அவங்க சந்திரகலா முத்துப்பாண்டி கிட்ட திட்டம் போட்டு கொடுக்கவும், என்கிட்ட நீங்க சொல்லிட்டீங்களா, ஏற்கனவே அவன் மேல நான் அப்படி வெறியோட இருந்தேன், இப்போ நீங்களே இப்படி எடுத்து கொடுத்துட்டீங்க, இதுக்கு மேல என்ன நடக்குன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், சரி நான் கிளம்புறேன், எதுனாலும் எனக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூணு பேரும் அங்கிருந்து கிளம்புவோம். அப்போ வந்து சிவனாண்டி முத்துவிடும் சந்திரகலாட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க பாரு மருமகளே, நீ ஒரே கல்லுல ரெண்டு மங்க அடிச்சிட்டு அப்படிங்கும்போது என்ன மாமா சொல்றீங்க அப்படிங்கவும், ஆமா இப்போ அவங்க ரெண்டோரோட கதையை நீ அந்த முத்துப்பாண்டியை வச்சு முடிக்க சொல்லிட்ட, இப்போ ஏதாவது நடந்தாலும் கூட நம்ம மேல எந்த பழியும் வராது, எல்லா பழியும் முத்துப்பாண்டி மேலதான் போகும், அது மட்டும் இல்லாம நம்ம நினைச்ச மாதிரிக்கு நம்ம எதிரியோட கதையும் நீ முடிக்கிற, அதே மாதிரிக்கு பழியும் நம்ம மேல வராம போயிருது, ஆக மொத்தத்துல மருமகளை நீ எங்கேயோ போயிட்டு அப்படின்னு சொல்லவும் இப்ப சந்திரகலா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்கிட்டயே அவங்க வேலையை காட்டுனீங்க, அது மட்டும் இல்லாம என் புருஷனையும் என்னையும் எந்த அளவுக்கு நீ அவமானப்படுத்தி பேசிட்டு இருந்த ரேவதி பாரு, இப்ப பாரு இன்னும் கொஞ்ச நேரத்துல என்னெல்லாம் நடக்க போகுது பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்ததான் அங்க பார்த்தோம்னா அவங்க மூணு பேரும் கிளம்பி ஒண்ணுமே நடக்காத மாதிரிக்கு சந்திரகலா அவங்க சாமுண்டீஸ்வரோட வீட்டுக்கு வந்துருந்தாங்க. இங்க பார்த்தோம்னா கார்த்தி தான் காட்டுறாங்க. அப்ப மீனாட்சி சரவணனும் வந்து கார்த்தியை பத்தி அவங்க ரொம்பவே பெருமையா உயர்வாகவும் பேசிட்டு இருக்கிறாங்க. கார்த்தி, இன்னைக்கு எங்க ஜனங்க எல்லாரோடைய மான மரியாதையும் நீங்க காப்பாத்திருக்கிறீங்க, அதுக்கு காரணம் நீங்க தான். உங்களுக்கு நாங்க வந்து காலம் ஃபுல்லா நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன் அப்படிங்கும்போது என்னங்க பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க, அந்த முத்துப்பாண்டி மாதிரிக்கெல்லாம் ஒருத்தன்ட்ட இந்த மாதிரி தான் நடந்துக்கிடணும், அவன் இவ்வளவு மோசமானவனா இருப்பான்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்து பார்த்தோம்னா முத்துப்பாண்டி ரேவதியோட கதையை முடிக்கணும், அதே மாதிரிக்கு கார்த்தியோட கதையை முடிக்கணும்னு சொல்லிட்டு ரேவதியை தன்னோட இடத்துக்கு வரவழைக்கிறதுக்காக அவங்க ரேவதியை சில ஆட்களை வச்சு அவங்க தூக்கிட்டு போயிருந்தாங்க. அடுத்து முத்துப்பாண்டி வந்து கார்த்திக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க, உன் பொண்டாட்டி என்னுடைய கஸ்டடியில தான் இருக்கிறா, உன் பொண்டாட்டியோட உயிரை காப்பாத்தணும்னா நான் சொல்ற இடத்துக்கு நீ வரணும் அப்படிங்கிறாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சந்திரகலாவும் முத்துப்பாண்டி சேர்ந்து போட்ட திட்டத்துல கார்த்தி எப்படி தவிடுபடி ஆக்கிட்டு ரேவதியை காப்பாற்ற போறாங்க, அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.